ஸ்டார்டிங்லயே நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோடைய பேரு டேசிக். அதுவும் இப்போ எங்க இருந்து வந்துட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் இவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி இருந்திருப்பான். அதனாலதான் ரொம்பவே சந்தோஷமா அவனுடைய பழைய ஊருக்கு வந்துட்டு இருக்கிறான். அது போக நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான கேங்ஸ்டரா இருந்திருப்பான். ஆனா இனிமேல் நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய அம்மாவை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல தான் ஊருக்கு வந்துட்டு இருக்கிறான். வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நோட் புக் மாதிரி இருக்குது. அதுல நிறைய எழுதி இருக்குது. அதெல்லாம் வாசிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் நான் இதுக்கப்புறம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவோட பாத்தீங்கன்னா ஊருக்கு வந்துட்டு இருக்கிறான். சோ நம்ம ஹீரோ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனாலயே ஊர்ல இருக்கிற நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்து பயப்படுவாங்க. ஆனா இப்போ ஆளை பாத்தீங்கன்னா சட்டையெல்லாம் நல்லா மேல மாட்டிக்கிட்டு ஏதோ அப்பாவி மாதிரி ஊருக்கு வந்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நேரா சன்ஃபிளவர் ரெஸ்டாரண்ட்னு சொல்ற ஒரு இடத்துக்கு வரான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோவை இங்க இருக்கிற அம்மா தான் தத்து எடுத்து வளர்த்துருந்துருப்பாங்க. சோ அதனாலதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். அது போக அந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சொந்த பொண்ணு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க இவனை பார்த்துட்டு நீயா வந்துட்டியா, நீ இல்லைன்னு சந்தோஷமா இருந்தா அதுக்குள்ள வந்துட்டியா, என்ன அம்மா இன்னும் வீட்டுக்கு வரல, வெளியில போயிருக்காங்க, என்ன ட்ரெஸ் இது, இவ்வளவு கேவலமாவா இருப்ப நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோவை பத்தி ஃபுல்லுமே இன்னுமே இந்த தங்கச்சிக்கு தெரியாது. அது போக சரி ஓகே நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு, போய் அந்த பப்ளிக் பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சரி சரின்னு கேட்டுட்டு அங்க இருந்து இந்த பப்ளிக் பாத்ரூமுக்கு போறான். அங்க பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் லாக்கர் தான் இருக்கும். சோ இதை வந்து நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி பாத்துருக்க மாட்டான். அதனால இதை எப்படி ஓபன் பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது அங்க பாத்தீங்கன்னா அந்த கார்ட்ஸ் இருப்பான். அவன் வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கிற, உன்னை மாதிரி கோமாளி எல்லாம் ஏன்டா இங்க குளிக்க வரீங்க, இது எப்படி ஓபன் பண்றா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பயங்கரமா திட்டுறான். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம அமைதியா ஆ சரிங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சட்டையை கழட்டுறான். கழட்டினா உள்ள பார்த்தா ஏகப்பட்ட டாட்டூ. இதை பார்த்ததுமே அந்த கார்டு வந்து பயந்து போயிடுறான். ஐயோ இவன் பெரிய ஆளா இருப்பானோ தெரியாம ஏதோ சொல்லிட்டோமே அப்படின்ற மாதிரி நடுங்கிடுறான். அப்படியே கட் பண்ணா இந்த சைடு ஒருத்தனை பாத்தீங்கன்னா ஒரு லேடியை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த ரெண்டு போலீஸ் ஆபீசர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அடிச்சிட்டு இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒரு கேங்ஸ்டருடைய ஆளு. அதாவது இந்த ஊரை ரெண்டு கேங்ஸ்டர் வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ தான் ரூல் பண்ணியிருந்திருப்பான். இப்போ நம்ம ஹீரோ ஜெயிலுக்கு போனதுனால ஒரு ரெண்டு கேங்ஸ்டர் வந்திருப்பாங்க. ஒருத்தன் பேரு ராய், இன்னொருத்தன் பேரு பீட்டர். சோ அந்த ராய் பாத்தீங்கன்னா கிளப் ஹவுஸ் வச்சு நடத்தி வந்துட்டு இருக்கான். அது போக யாருக்குமே ஈவு இறக்கம்ன்றது பார்க்க மாட்டான். சோ இப்படி இருக்கிற அந்த ராயோட இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். ஏன்னா நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஒரு கேங்ஸ்டரா வந்திருப்பான் இல்லையா, அதனால பழைய ஃப்ரெண்டை பார்க்கலாம்னு வந்திருக்கிறான். சோ நம்ம ஹீரோவை 10 வருஷம் கழிச்சு பார்த்ததுமே இந்த ராய் வந்து கொஞ்சம் பயந்து போயிட்டான். இருந்தாலும் நண்பா வந்துட்டியா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நடிக்கிறான். அது போக நம்ம ஹீரோ மேல இவனுக்கு பயங்கர மரியாதையும் இருக்கும். அப்படியே கட் பண்ணா இன்னொரு கேங்ஸ்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா, பேரு கூட பீட்டர். அவனை பாக்குறதுக்காகவும் நம்ம ஹீரோ வரா. வரும்போது பாத்தீங்கன்னா அப்பாவி மாதிரி தானே வந்திருக்கிறான். இருந்தாலும் 10 வருஷத்துக்கு முன்னாடி இவன் கேங்ஸ்டர்ன்றது இந்த பீட்டருக்கு தெரியும் இல்லையா. சோ டக்குன்னு பயந்து போயிடுறான். இருந்தாலும் வாப்பா வாப்பா உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எப்படி இருக்க, எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நல்ல மாதிரி விசாரிக்க நம்ம ஹீரோவும் மறுபடியும் கேங்ஸ்டரா மாறிடக்கூடாது இல்லையா, அதனாலதான் சும்மா இவங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்கிருந்து இந்த பீட்டர் அவனுடைய அசிஸ்டன்ட் கிட்ட இவன் மேல எதுக்கும் ஒரு கண்ணு வச்சுக்கோ, இவன் ரொம்பவே மோசமான ஆளு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறான். அப்படியே சீன் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுல இப்போ அம்மா இருக்காங்க. அம்மா நம்ம ஹீரோ பார்த்ததுமே பாப்பா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா welcome பண்றாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோ தத்தெடுத்த பையனா இருந்தாலுமே இவங்க வந்து நம்ம ஹீரோ மேல ரொம்பவே பாசம் வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்தா அந்த தங்கச்சிக்காரிக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவன் மேல எதுக்கு இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அப்படி இவன் என்ன பண்ணா, ஜெயிலுக்கு தானே போயிட்டு வந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறா. ஏன்னா இவளுக்கு வந்து நம்ம ஹீரோ பத்தி ஃபுல்லுமே தெரியாது. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருந்திருப்பான் இல்லையா. சோ அதனால என்ன பண்றான்னா நம்ம ஹீரோவை தனியா மாடி கூட்டிட்டு வந்து, இங்க பாரு, நீ ஒரு டம்மி பீஸா இருக்கிற, ஆனா உனக்கெல்லாம் அம்மா சாப்பாடு ஊட்டிலாம் விட்டுறாங்க, அந்த அளவுக்கு நீ பெரிய ஆளா, ஆனா இங்க நான் தான் பெரிய ஆள் சரியா, நான் சொல்றதை மட்டும் தான் நீ கேட்டு நடக்கணும், என்ன மீறி ஏதாவது பண்ணா அவ்வளவுதான் அப்படின்னு ஆன் பண்றான். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சரிங்க தங்கச்சி அப்படின்ற மாதிரி அமைதியா தலையாட்டிக்கிறான். அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல இந்த ஊருடைய ஒரு பொலிட்டீஷியனை காட்டுறாங்க. இவன் ரொம்ப ரொம்ப ஒரு ஊழல் பண்ற ஒருத்தன். ஆனா மக்கள் கிட்ட வெளியில நான் ரொம்ப நல்லவன், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்டு கேட்டு பண்ற மாதிரி சீன் போட்டுட்டு தனியா இருக்கும்போது இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுங்களா, இவனுங்களெல்லாம் அடிச்சு துரத்தணும், துரத்திட்டு இந்த இடம்லாம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டர் இவன். சோ ஒரு மோசமான பொலிட்டீஷியன் வச்சுக்கலாம். சோ கட் பண்ண அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா அவன் முதுகுல இருக்கிற அந்த டேட்டூலாம் இருக்கு இல்லையா, அதாவது உடம்பு ஃபுல்லா இருக்கிற டேட்டுவை பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்றதுக்காக டாக்டரை பார்க்க போறான். ஆனா அவனுங்க இவனுடைய உடம்பை பார்த்து, என்னப்பா தம்பி இப்படி டேட்டூ போட்டு வச்சிருக்கிற, இதெல்லாம் எடுக்கணும்னா ஏகப்பட்ட காசு வேணும், அது போக தழும்பும் உன்னுடைய உடம்பு ஃபுல்லா இருக்கும் பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவ்வளவு காசு நம்ம ஹீரோ கிட்ட இல்ல இல்லையா. அதனால பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிளம்பி அப்படியே வீட்டுக்கு வந்துடுறான். சோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோடைய அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா அந்த பொலிட்டீஷியன் கிட்ட போய் பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் காசு கொடுத்தாலுமே நான் அந்த லேண்டை விற்க மாட்டேன், அது எனக்கு வேணும், இனிமேல் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாங்க. சோ ஆக்சுவலா என்ன இருக்குன்னா நம்ம ஹீரோடைய அம்மா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க இல்லையா, சன்ஃபிளவர்ன்ற மாதிரி. அந்த ரெஸ்டாரண்ட்டை இவனுக்கு வேணும்ன்ற மாதிரி நிறைய சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அந்த பொலிட்டீஷியன் அதுல ஒரு பெரிய மால் கட்டலான்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் அந்த லேண்ட் வந்து அம்மாவுக்கு ரொம்பவே முக்கியமான லேண்டுன்றதுனால அதை விற்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கா ஒரு கடையில வேலை பார்க்கறான். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2 போலீஸ் ஆபீசர் தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோவை கண்காணிக்கிறாங்க. அப்போ ஒரு போலீஸ் ஆபீசர், சார் இவனெல்லாம் ஏன் சார் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னும் போது, டேய் இவன் சாதாரணமான ஆள் இல்லடா, 10 வருஷத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளாஷ்பேக் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோலாம் பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா டேட்டுவா போட்டுக்கிட்டு இந்த ஊரையே பாத்தீங்கன்னா இவன் தான் ரூல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். அது போக இப்போ ஒரு 2 கேங்ஸ்டர் இருக்காங்க இல்லையா, பீட்டர் அதுக்கப்புறம் இந்த ராய், அவங்க 2 பேருமே நம்ம ஹீரோவுக்கு கீழே வேலை பார்த்தவங்க தான், அதாவது ஹீரோடைய அடியாள் தான். சோ இப்படி இருக்கச்சுல அந்த டைம்ல இந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவன் ஒருத்தன் உண்டு, பெரிய ஆளு. அவன் நம்ம ஹீரோலாம் பார்த்துட்டு இவன் என்ன இந்த ஊரே ரூல் பண்ணிட்டு இருக்கிறான், இவனை கொன்றுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனுப்பி விட்டுருப்பாரு. ஆனா எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ அடிச்சு துவம்சம் பண்ணியிருந்திருப்பான். அந்த அளவுக்கு பயங்கரமா ஃபைட்டும் பண்ணுவான். அது போக இவனை கொலை பண்ண ஆளையே பயங்கரமா வெறித்தனமா கொலை பண்ணிருப்பான். அதனாலதான் இவனை பிடிச்சி ஜெயிலையும் போட்டிருப்பாங்க. சோ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இவனுடைய அடியாட்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அதான் அந்த ராய், அதுக்கப்புறம் பீட்டர், அவங்க ரெண்டு பேருமே இனிமேல் இந்த ஊரை நான் தான் ரூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேங்ஸ்டர் ஆகி இப்போ மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சோ இதை பார்த்து அந்த பொலிட்டீஷியன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணிருக்கான்னா இவங்க ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணி அவன் வந்து நல்லா மேல வளர்ந்து வந்துட்டான். இவங்கள பாத்தீங்கன்னா அவன் சொல்ற வேலையெல்லாம் இந்த ரெண்டு கேங்ஸ்டரும் பண்ணுவாங்க. சோ இதுதான் நடந்திருக்குது. சோ இப்போ பிரசன்ட்டுக்கு வந்தா நம்ம ஹீரோடைய தங்கச்சியை பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பான். சோ அந்த ஸ்கூல்ல போய் பிக்கப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறான். அந்த டைம்ல அங்க மேக்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ற ஒருத்தங்க நம்ம ஹீரோ பாத்துடுறாங்க. சோ அவங்களுக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனியா மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. சோ இப்பதான் புரியுது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க போல. ஆனா இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இல்ல இனிமேல் என்னால அந்த மாதிரி இருக்க முடியாது, நான் நார்மல் லைஃப் தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் தங்கச்சியை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இந்த தங்கச்சிக்காரி மேல ஒருத்தன் கிரஷ் வச்சிருந்திருப்பான். அவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோவை தப்பா நினைச்சிட்டு, டேய் என்னுடைய ஆள் கூடயே நீ சுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடறான். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து நல்லா சட்டையெல்லாம் மேல் பட்டன் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறதுனால ரொம்பவே அப்பாவி நினைச்சிட்டான் போல. சோ என்ன பண்றான்னா இவனுடைய ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு பக்கத்துல ஒரு பில்டிங்க்கெல்லாம் கூட்டிட்டு போய் அடி பொளந்து எடுக்கிறான். நம்ம ஹீரோ இருந்தாலுமே அமைதியா இருக்கணும் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தமா இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுடைய சட்டை பட்டன் வந்து அவுந்துருது. அது மூலமா நம்ம ஹீரோடைய டாட்டூ எல்லாம் வெளியே தெரிஞ்சிருது. அவளுதான் அந்த பசங்க எல்லாம் பயந்து போயிட்டாங்க. யாரா அவன் பெரிய ஆளா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அங்கிருந்து தலை தெரிச்சு ஓடி போயிடுறாங்க. சோ அடுத்தது நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். ஹீரோ பார்த்து அந்த தங்கச்சிக்கு இப்ப ரொம்பவே கஷ்டமா இருக்குது, நம்மளாலதான் நம்ம அண்ணன் அடி வாங்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா மருந்து பாட்டில் எல்லாம் எடுத்து கொடுத்து இப்போ இவளுக்கும் பாத்தீங்கன்னா அந்த அண்ணனான நம்ம ஹீரோவை பிடிக்க ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் ஒரு சைடு இப்படி போயிட்டு இருக்க அந்த பொலிட்டீஷியன் இருக்கான் இல்லையா, அவன் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிளப் வந்து இந்த ஊருக்குள்ள ஓபன் பண்ணிருக்கிறான். சோ அதை மேனேஜ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு கேங்ஸ்டர் வேணும் இல்லையா, அதனால இந்த ராயையும் பீட்டரையும் கூப்பிட்டு நான் ஒரு புது கிளப் வந்து ஓபன் பண்ணிருக்கிறேன், சோ அதுக்கு யாராவது மேனேஜரா நான் போடணும், உங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தர் தான் போட போறேன், ஆனா நீங்க அதுக்கு ஒரு வேலை பண்ணணும். என்ன பண்ணணும் தெரியுமா, அந்த சன்ஃபிளவர் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அந்த ரெஸ்டாரண்ட்டை யாரு ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த கிளப்பை வந்து நான் மேனேஜ் பண்ண கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளவுதான். அடுத்த நாள் இந்த ராய் வந்து வண்டி எடுத்துட்டு நேரா கிளம்பிடுறான் அந்த சன்ஃபிளவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஆனா அங்கதான் நம்ம ஹீரோ இருப்பான்றது உனக்கு தெரியாது. சோ ஹீரோ பார்க்காமலேயே அந்த ரெஸ்டாரண்ட்டை அடித்து உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ பார்த்து டேய் அமைதியா இருங்கடா அப்படின்னு சாக்காக நம்ம ஹீரோ இதை பார்த்து பயங்கர கோவப்பட்டுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவ அப்படின்னு மிரட்ட, இல்லப்பா இல்லப்பா எனக்கு தெரியாது என்ன மன்னிச்சிரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த அம்மா வந்துடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ இவங்களை விட்டுறான். இவங்களும் தலை தெறிக்க அங்க இருந்து ஓடி போயிடுறாங்க. நம்ம ஹீரோ அம்மா கிட்ட என்னாச்சுமா ஏன் இந்த மாதிரி பண்ணாங்கன்ற மாதிரி கேட்கும்போது, அம்மாவும் பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் வெளியில சொல்லிக்காம அப்படியே சமாளிச்சிடுறாங்க. சோ கட் பண்ணா அந்த ராய் பாத்தீங்கன்னா நேரா இன்னொரு கேங்ஸ்டர் இருக்கான்ல பீட்டர், அவனை தான் போய் மீட் பண்ண போறான். டேய், உனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ல ஹீரோ இருப்பான்னு தெரியுமா? அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லல? நம்ம சாதாரணமா அவனை எதிர்க்க முடியாது, உனக்கு தெரியும் இல்லையா, அவன் இவ்வளவு பெரிய ஆளு. சோ ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. சோ கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனுடைய மொத மாச சம்பளத்துல அவனுடைய அம்மாவுக்காக ஒரு ஷூவும் தங்கச்சிக்காக ஒரு கேமராவும் வாங்கிட்டு வந்திருக்கிறான். சோ அம்மாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். ஆனா தங்கச்சிக்கு எப்படி இதை நம்ம அண்ணன் கிட்ட இருந்து வாங்குறது, நிறைய வாட்டி இவனை திட்டிருக்கோமே, இப்ப எப்படி இதை வாங்குறது அப்படின்னு முடிச்சுட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ ஒரு டீயை போட்டு கொடுத்து ஐஸ் வைக்க நம்ம ஹீரோ இதை புரிஞ்சுட்டு இந்தா உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா அவளும் சந்தோஷமா வாங்கிக்கிறா. சோ இப்படியே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி கூடவே பழசெல்லாம் மறந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறான். சோ இப்படி இருக்க அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேமிலியா ஒரு பிக்னிக் போறாங்க. அங்க சாப்பிடுறது, பாட்டு பாடுறது, என்ஜாய் பண்றதுன்னு சொல்லிட்டு ஃபேமிலியா பாத்தீங்கன்னா எல்லாருமே செமையா என்ஜாய் பண்றாங்க. சோ இப்படி இருக்கச்சுல அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுடைய எதிரி ஒருத்தன் நம்ம ஹீரோ வந்து மீட் பண்றான். அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி இவன் தான் நம்ம ஹீரோடைய எதிரியா இருந்திருப்பான். சோ அவன் என்ன சொல்றான்னா, சோ அவன் இப்போ அந்த பொலிட்டிஷியன் கீழே தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். சோ இப்போ அவன் வந்து நம்ம ஹீரோவை பார்த்து, இங்க பாரு, அவன் வந்து ரொம்பவே கொடூரமான ஆளு, டேஞ்சரஸான ஆளு, பேசாம நீங்க இந்த ஊரை காலி பண்ணி போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவன் அந்த ரெஸ்டாரண்ட் அடையிறதுக்கு எந்த எல்லைக்கு ஆனாலுமே போவான். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் உனக்கு எதிரியா தான் இருந்தேன், ஆனா நீ இப்போ ரொம்பவே அமைதியா இருக்கல்ல, இந்த அமைதியான வாழ்க்கை தான் நானும் எதிர்பார்க்கிறேன், ஆனா என்னால மாற முடியல, சோ நீயாவது சந்தோஷமா இரு, அதனாலதான் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அந்த பீட்டர் கேங்ஸ்டர் இருக்கான் இல்லையா, அவனுடைய ஸ்பை ஒருத்தன் பார்த்து அவன்கிட்ட வந்து போட்டு கொடுத்துடுறான். சோ அவன் என்ன பண்றான்னா நேரா இன்னொரு கேங்ஸ்டர் இருக்கான் இல்லையா ராய், அவனை மீட் பண்ணி ரெண்டு பேரும் இங்க பாரு, நம்மளே மாதிரி அந்த பொலிட்டீஷியன் வந்து அந்த பழைய எதிரிக்கும் இந்த மாதிரி டீல் போட்டு கொடுத்துருக்கிறாரு போல, அதுதான் அவன் வந்து ஹீரோ கிட்ட போய் பேசியிருக்கிறான் போல. சோ அவன் மட்டும் அந்த இடத்த காலி பண்ண வச்சுட்டானா அவ்வளவுதான், அந்த கிளப் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் கிடைக்காது, அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எதிரிக்கு தான் கிடைக்கும். சோ சீக்கிரமா நம்ம ஏதாவது பண்ணணும், அவங்களை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு தீவிரமா பிளான் ஒண்ணு போடுறாங்க. சோ இது இப்படி இருக்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனுடைய டேட்டூ எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கான காசு எல்லாம் சேர்த்து வச்சிருந்திருப்பான். சோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிக்கிறான். சோ நாட்கள் போக போக நம்ம ஹீரோவும் அவனுடைய தங்கச்சியும் நல்லாவே க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஆனா ஒரு நாள் இந்த ராயும் அவனுடைய அடியாட்களும் பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து மறுபடியும் எல்லா பொருளையும் உடைக்க வராங்க. தடுக்க வந்த அம்மாவையும் பாத்தீங்கன்னா வெளியே தூக்கி தள்ளிடுறாங்க. சோ இதை வந்து இந்த தங்கச்சிக்காரி பாத்துடுறா. சோ வேகமா வந்து அந்த ராயை அட்டாக் பண்றா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவனுங்க இவளையும் அடிச்சு தள்ளி விட்டுறாங்க. சோ இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. வேக வேகமா அங்கிருந்து ஓடி மெக்கானிக் கடையில வேலை பாக்குற நம்ம ஹீரோ கிட்ட தான் வந்து சொல்றா. சோ நம்ம ஹீரோவும் அங்கிருந்து கொலவெறியோட வேகமா வந்து ரெஸ்டாரண்ட்டை பார்த்தா அதுக்குள்ள எல்லாருமே அடிச்சு போட்டு, அதாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை உடைச்சு போட்டு இங்க இருந்து ஓடி போயிட்டாங்க. சோ ஹீரோக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, அம்மாவுக்கும் கஷ்டமா தான் இருக்குது. இருந்தாலும் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல.
ஆனா நம்ம ஹீரோவுக்கு இது யார் பண்ணிருப்பாங்கன்றது நல்லாவே தெரியும் இல்லையா? சோ நேரா எங்க போறான்னு பாத்தீங்கன்னா அந்த பொலிட்டிஷியனை மீட் பண்ணி, இங்க பாருங்க நான் உங்க வழியில வரல, சோ நீங்க எங்க வழியில வராம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்ல அவருக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருந்திருக்கான்றது தெரிய வந்திருக்கும். உடனே ஹீரோவுக்கு ஆஃபர் கொடுக்குறாரு, நீயும் நானும் பிசினஸ் பார்ட்னரா மாறிடலாம்ப்பா, உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோ இல்ல இல்ல நான் எல்லாத்தையும் மறந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், சோ இனிமேல் என்னுடைய வழியில மட்டும் வராம இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிட்டான். ஆனா இந்த சைடு அந்த பீட்டர் கேங்ஸ்டர் இருக்கான் இல்லையா, அவன் நம்ம ஹீரோ சும்மா விடக்கூடாது, அவனை ஏதாவது பண்ணி ஜெயில தள்ளிடணும், அப்பதான் நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்றான்னா அவனுடைய அடியாட்கள் எல்லாம் அனுப்பி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வைக்கிறான். ஏன்னா நம்ம ஹீரோ திரும்பி அடிக்கணும்ன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். சோ போலீஸும் பாத்தீங்கன்னா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஹீரோ திரும்பி அட்டாக் பண்றானா பிடிச்சி ஜெயில போடலாமான்றதுக்காக. ஏன்னா போலீஸ் கிட்ட யார் கால் பண்ணி சொல்லியிருப்பானா அந்த பொலிட்டீஷியன் தான் சொல்லியிருந்திருப்பான் இந்த மாதிரி ஹீரோவை பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு. அதனாலதான் அந்த மாதிரி பாத்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா யாரையுமே அட்டாக் பண்ணல, அடி மட்டும் பயங்கரமா வாங்கிட்டு இருக்கிறான். சோ இதனால இவங்களுடைய பிளானும் ஃபெயில் ஆகிறது. இப்படி எவ்வளவுதான் தடங்கள் வந்தாலுமே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வந்துட்டே இருக்கிறான். வெளியில வந்து நார்மலான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். சோ இப்படி இருக்கச்சுல ஒரு நாள் நைட்டு இந்த தங்கச்சிக்காரியோடைய கிரஷ் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அதாவது தங்கச்சிக்காரிய கிரஷ வச்சிருக்கிற ஒருத்தன், அவன் இவங்களுடைய வீட்டுக்கு வந்து நான் உங்களை அன்னைக்கு ஆளை வச்சு அடிச்சேன்ல, அதுக்கப்புறம் தான் உங்களை பத்தி நிறைய விசாரிச்சு பார்த்தேன், நிறைய தேடி பார்த்தேன், அப்பதான் தெரிய வந்துச்சு இந்த தத்தெடுத்த அம்மா இருக்காங்கல்ல அவங்களுக்குன்னு ஒரு பையன் இருந்ததாகவும் அந்த பையனை அடிச்சு கொலை பண்ணிட்டு தான் நீங்க ஜெயிலுக்கு போனதாகவும் எனக்கு தெரிய வந்துச்சு, உண்மையா அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில போயிடுறான். சோ இது வந்து அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும், ஆனா அந்த தங்கச்சிக்கு தெரியாது இல்லையா. சோ அவ வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்க இருந்து அப்படியே போயிடுறான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய உண்மையான பையனை கொலை பண்ணது நம்ம ஹீரோ தான். அவங்கள கொலை பண்ணதுக்காக தான் ஜெயிலுக்கும் போயிருப்பான். சோ இப்படி இருக்கச்சுல நைட்டு அம்மா தூங்கும் போது இந்த தங்கச்சிக்காரி வந்து அம்மா கிட்ட, அம்மா என்னுடைய அண்ணனை, உண்மையான அண்ணனை கொலை பண்ணது இவன் தான், இவனை எதுக்கு நீங்க தத்தெடுத்து வளர்த்தீங்க அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது இப்பதான் அம்மா சொல்றாங்க, இவன் என்னுடைய பையனை கொலை பண்ணி ஜெயிலுக்கு போகும்போது நான் இவனை ஜெயிலுக்கு போய் மீட் பண்ண போனேன். ஆனா அப்பதான் அவன் செஞ்ச தப்ப உணர்ந்து என்கிட்ட ரொம்பவே மன்னிப்பு கேட்டான், ரொம்ப ரொம்ப அழுதான். சோ மறுபடியும் மறுபடியும் நான் அவனை மீட் பண்ண போனேன். அப்பதான் எனக்கே புரிஞ்சுது இவன் அம்மாவுடைய பாசத்துக்கு ஏங்குறான்னு சொல்லிட்டு. சோ இவனுக்கு இன்னொரு வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனை நான் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கிறேன். சோ இப்ப பாரு இவன் எவ்வளவு ஒழுங்கா இருக்கிறான்னு. சோ இவனுக்கு தேவையானதெல்லாம் பாசம் தான் அப்படின்னு எல்லாத்தையுமே தெளிவா எடுத்து சொல்ல இப்பதான் அந்த தங்கச்சிக்கும் புரிய வருது. சோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து என்னுடைய உண்மையான அண்ணன் வந்து எல்லாரு கூடயும் சண்டை போட்டுட்டு எங்க அம்மாவையும் மிரட்டி அடிச்சு காசு வாங்கிட்டு தான் போவான், ஆனா நீங்க என்னுடைய அம்மாவுக்கு உண்மையான பையனா இருக்கிறீங்க, சோ நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியும் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹீரோவை ஃபுல்லுமே புரிஞ்சுக்கிறா. அடுத்தது இந்த அம்மாவை காமிச்சா இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய உண்மையான பையன் இருந்தான் இல்லையா, அவனுடைய ஒரு சின்ன நோட் புக் மாதிரி இருக்கும். அதை எடுத்து ரீட் பண்ணும்போது அதுல இந்த பொலிட்டிஷியன் இருக்கான் இல்லையா, அவன் தான் இவங்களுடைய பையன் கிட்ட சொல்லி நம்ம ஹீரோவை கொலை பண்ண சொல்லி இருந்திருப்பான். அதாவது நம்ம ஹீரோ வந்து யாரை கொலை பண்ணியிருந்திருப்பான், இந்த ஏரியாவில பெரிய ஆளா இருக்கிறது தானே, இவனை கொலை பண்ண ஆள் அனுப்புனவங்கள தானே.
அது வேற யாரும் கிடையாது, இந்த அம்மாவுடைய உண்மையான பையன் தான். ஆனா அவனை ஏவி விட்டது யாருன்னா இந்த லீடர் தான், அதாவது இந்த பொலிட்டீசியன் தான். சோ இது அம்மாவுக்கு தெரிய வந்ததுமே அது என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து நேரா பொலிட்டீசியனை மீட் பண்ணி, நீங்க தான் என்னுடைய பையனை ஏவி விட்டு ஹீரோவை கொலை பண்ண சொன்னது, ஆனா என்னுடைய பையன் அதுல செத்து போயிட்டான், சோ இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், இதை மட்டும் நான் வெளியில போய் சொன்னேன், வெளியில இதை லீக் பண்ணனா உங்களுடைய எல்லாத்துக்கும் ஆபத்து, சோ என்னை விட்டு ஒதுங்கியே இருங்க அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா இது வந்து இந்த பொலிட்டீசியனுக்கு ரொம்பவே பயத்தை ஏற்படுத்திடுது. இந்த லேடியை சும்மா விடக்கூடாது, இவ வெளியே உயிரோடு இருந்தானா நம்ம அவ்வளவுதான், சோ இவளை கொலை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வராரு. கட் பண்ண அடுத்தது நம்ம தங்கச்சிக்காரையை தான் காட்டுறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு வெளியே வரும்போது அந்த கிரஷ் பையன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சிக்காரியோடைய தலையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு இதை வச்சு அடிச்சுட்டு பைக்ல அப்படியே கிளம்பிட்டான். சோ ஆக்சுவலா சொல்ல போனா இவனும் பாத்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டர் கும்பல்ல போய் ஜாயின் பண்ணிருக்கிறான். சோ தங்கச்சிக்கு பயங்கரமா தலையில அடிபட்டுருது. சோ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க. சோ ஹீரோ வந்து பாக்குறான், அம்மாவும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்னாலதான் அவளுக்கு இப்படி நடந்துருச்சு, நான் அமைதியா இருந்திருக்கணும், இனிமேல் வேண்டாம், அந்த லேண்ட் எதுவுமே நமக்கு வேணாம், அதை நம்ம அவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. சோ தங்கச்சிக்கு இப்படி நடந்தது நம்ம ஹீரோவுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். சோ உடனே என்ன பண்றான்னா நேரா அந்த பொலிட்டீசியனை மீட் பண்ணி, இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு லேண்டை கொடுத்துடுறோம், இனிமேல் எங்களுடைய வழியில குறுக்க வராதீங்க, நாங்களே ஒதுங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பொலிட்டீசியனும் பாத்தீங்கன்னா கடைசியில சாதிச்சுட்டோம்டா அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வரான். சோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவனுடைய இன்னொரு சீக்ரெட் வந்து இந்த அம்மாவுக்கு தெரியும் இல்லையா, அதனால என்ன பண்றான்னா அவங்கள விடக்கூடாது, எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு பிளான் போட இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து தங்கச்சியவே பாத்துக்கிறான். ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்த சைடு அம்மா வந்து தனியா வீட்டுல உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி என்னாலதான் என்னுடைய பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு கேங்ஸ்டர் இருக்காங்க இல்லையா, ராய் அதுக்கப்புறம் அந்த பீட்டர், அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வரானுங்க. ஏன் இந்த பொலிட்டீசியன் தான் கொலை பண்ண சொல்லியிருந்திருப்பான். ஏன்னா அவனுடைய சீக்ரெட் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, சோ வெளியில லீக் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான். அதனால என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து இந்த அம்மாவை கழுத்து நெரிச்சு கொடூரமா கொலை பண்றாங்க. அப்படி கொலை பண்ணிட்டு இது சூசைடுன்ற மாதிரியான ஒரு செட்டப்பையும் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம ஹீரோவுக்கும் வெளியாட்கள் யாருக்கும் இது தெரியக்கூடாதுன்றதுக்காக. சோ நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து பாக்குறான், அம்மா இறந்து கிடக்குறாங்க, அவ்வளவுதான், அவனால தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறான். அதுவும் சூசைட் பண்ணி செத்து போன மாதிரி செட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதனால ஹீரோ அதையும் நம்பிட்டுறான். சோ இப்ப தங்கச்சி வேற இல்லல்ல, சோ ஹீரோ மட்டும்தான் அம்மாவுடைய ஃபியூனரல்ல இருக்கிறான். சோ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு இந்த பொலிட்டிஷியனை பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டையும் இடிச்சு அந்த இடத்துல பெரிய மாலை கட்ட ஆரம்பிச்சுட்டான். அது போக இவங்க இதுல ஜெயிச்சுட்டாங்க இல்லையா, அதனால ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லா கேங்ஸ்டரும் இவனுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க ஒண்ணு கூடி இருக்காங்க. அதே டைம்ல இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஏர் ரிங்ஸ் இருக்கிறத பாக்குறான். சோ இது வந்து அந்த கேங்ஸ்டரோடையதுன்றது உனக்கு நல்லாவே தெரியும். சோ இது மூலமா அம்மா வந்து இறந்து போகல, அவன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்றது தெரிய வந்ததுமே அவ்வளவுதான், கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். பயங்கர கோவம் வருது. இது வரைக்கும் ப்ராமிஸ் பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையுமே உடச்செறிகிறான். அதே டைம்ல இந்த சைடு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ அழுற மாதிரியான சத்தம் கேக்குது. யாராவது அப்படின்னு பார்த்தா அங்க நம்ம ஹீரோ வரா அழுதுகிட்டு. எல்லாரும் பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எதிரி இருந்தான் இல்லையா, அவனை பார்த்து நீ இங்க இருந்து கிளம்பிரு, ஏன்னா இங்க இருக்கிறதுலயே வாழ்றதுக்கு தகுதியானவன் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்ல அவனு பாத்தீங்கன்னா எனக்கு உயிர் பிச்சை போட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவ்வளவுதான். அடுத்த செகண்டே நம்ம ஹீரோ ஒரு பயங்கர வெறி பிடிச்சவனா மாறிடுறான். அங்க இருக்கிற எல்லாரையுமே அடிச்சு துவம்சம் பண்றான். அந்த அளவுக்கு வித்த கத்து வச்சிருந்திருப்பான் போல. என்னதான் ஹீரோவா எல்லாருமே அடிக்க வந்தாலுமே எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ஒரே ஆளா நின்று டிஃபெண்ட் பண்ணி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறான். சோ ஒரு கட்டத்துல இந்த கேங்ஸ்டர் 2 பேரையும் கொடூரமா அடிச்சு கொலை பண்ணிட்டு கடைசியா மிச்சம் இருக்கிற அந்த பொலிட்டீஷியனையும் பாத்தீங்கன்னா கோவம் தீர்ற வர குத்தி குத்தி கொடூரமா கொலை பண்றான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கிளப்புக்கு வந்து தீ வச்சுட்டு அந்த தீக்கு நடுவுலயே சோகமா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இனிமேல் என்னால கூட என்னுடைய தங்கச்சிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு பாத்தீங்கன்னா அந்த தீயிலேயே அப்படியே இவனும் செத்து போயிட்டான். அப்படியே கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு காமிக்கிறாங்க. நம்ம தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ நல்லா கியூர் ஆகி இந்த ஸ்கூல்லயே டாப்பரா வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப அவளும் ஒரு சின்ன டைரி மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறா. அதுல இவளுடைய ஃபேமிலியோடைய போட்டோவும் இவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போறாளோ அதெல்லாம் எழுதி வைக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க.